வாழ்க வளமுடன். தரையில் கட்டப்படுகின்ற கப்பல் வெறுமனே காட்சிக்கு நிறுத்தி வைப்பதற்கு இல்லை என்று சொல்லுவார்கள். அந்த கப்பல் கடலில் மிதக்க வேண்டும், பயணிக்க வேண்டும், புயல் மழை கடல் சீற்றத்திலும் தாங்கி நிற்க வேண்டும். அதுபோலவே உலகில் பிறந்த மனிதன் தன் உடலின் வழியாகவே உலக இன்பத்தை துய்க்க வேண்டும். வாழ்ந்து நிறைவோடு தன்னை அறிய வேண்டும். தன் வழியாக வாரிசை பெற்றெடுக்கவும் வேண்டும். வாழ்க்கை முழுவதும் நலமான உடலையும் வளமான உடலுறுப்புகளையும் காக்க வேண்டும். அதற்கான வழி உடற்பயிற்சி மட்டுமே.
எந்த வகையிலும் உடல் சோர்வு, வலி, நோய் ஆகியவற்றால் பாதிப்படையாது தன் உடலை பாதுகாக்கவும் வேண்டும். வந்துவிட்டால் அதை தகுந்த அளவில் தீர்க்கவும் வேண்டும். தேவையான மருந்தால் குணப்படுத்தவும் வேண்டும். எப்போதுமே உடல் நலிவுற்ற பிறகு அதை சரி செய்வதும் பொருத்தமானதல்ல. வருமுன் காப்பதே மிகச்சிறந்த வழியாகும். இயற்கைக்கு பொருத்தமாக வாழ்வதும் இயற்கைக்கு முரண்படாது நம் உடலையும் நம் மனதையும் பழக்கிக் கொள்வதும் அவசியமாகும். அது உடற்பயிற்சியால் மட்டுமே சாத்தியமாகிறது. வாழ்நாளை பெருக்கவும் துணையாகிறது.
கண்ணுக்கும் கருவிக்கும் சிக்காத அணுவிலிருந்து கருவாகி உருவாகி குழந்தையாக பிறந்து வளர்ந்து ஆறடி மனிதனாக உயர்ந்து நிற்கும் உண்மையை நாம் மறக்கலாகுமா? அத்தகைய மாற்றத்தை தந்த இயற்கைக்கு நாம் நன்றி செலுத்தவும் கடமையை பெற்றுள்ளோமே. அந்த நன்றி உங்கள் உடலை பேணி காப்பதன் வழியாகவே நிகழ்ந்துவிடும் அல்லவா? நீங்களே உங்கள் உடலை சிதைத்தால் இழப்பு யாருக்கு? உங்களுக்குத்தானே. அந்த விளக்கம் நீங்கள் பெற வேண்டாமா? உடற்பயிற்சி மனிதனுக்கு மிக மிக அவசியமானதே, அதில் சந்தேகமில்லை. உடலை காப்பது கடமையாகும். வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.